என்ன அந்த பொம்பளை லட்சுமி வீட்டை வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு நிக்கு, எதுக்கு இங்க நிக்கு? ஏக்கா ஏக்கா, நீங்க பெரிய பொண்ணு மாமியார் தானே? ஆமாம்மா, இங்க லட்சுமி வீட்டில் இல்லையோ? கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஒருத்தரும் சத்தம் இல்லை. பிள்ளைகள் ஒருத்தருமே வீட்டில் இல்லையோ? பிள்ளைகள் ரெண்டும் காலேஜுக்கு போனாலும் பெருப்பால்வளா இருக்கும். லட்சுமி தோட்டத்துக்கு போயிருப்பா. வேணும்னா போன் அடிச்சு கேட்டு பாருங்க. இல்ல, இன்னைக்கு ரெண்டாவது காரியா காலேஜில் சேர்க்க லட்சுமி போனான்னாவ, அதான் வந்திருப்பாளன்னு பார்த்தேன். அப்படியா? இன்னைக்கு தான் காலேஜில் சேர்க்காவளோ? மூத்தவ மட்டும் இதுக்கு முன்னாடி எப்போ போயிட்டு இருந்தாலோ? ஆமா. சரி, அப்போ காலேஜில் சேர்த்துட்டு இன்னும் வரலையா இருக்கும். நீங்க என்னத்துக்கு லட்சுமியை தேடிக்கிட்டு இருக்கியே? அதான் என் வீட்டில் ஒருத்தி இருக்காள மருமவான்னு, அவ நேற்று போனவா, இன்னும் வீடு வந்து சேரல. அதான் லட்சுமியிட்ட கேட்டு பார்க்கலாமேன்னு நினச்சேன். அவ அந்த இழிச்ச வச்சு சாந்தா இருக்காளே, அவளுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டுருப்பா போல. அவள் அங்கே பாடு பார்த்துட்டு அடக்கா போல இருக்கு. சரி, என்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுவாவ என்ன, இவளாவது வருவாளா, இல்லைனா ஆளுகளும் மாற்றி விட்டு அவளை வீட்டுக்கு அனுப்புவீங்களா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தேன்னா என் மருமகளும் போன் எடுக்காண்டங்க. இவ நம்பரே எனக்கு தெரியல. அதனால யாருக்கிட்ட கேட்க விவரத்தைன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் மொவன்ட்ட கேட்டால் அவள் வரும்போது வரட்ட, நீ சும்மா கிடங்க. நமக்கு இந்த கழுதை இப்படி வீடு வீடாக சுற்றிக்கிட்டு திரியுதேன்னு நமக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது. ஓ, அப்போ உங்க மருமவ அங்கதான் இருக்காளா ஆஸ்பத்திரியில? இன்னும் வரலையாக்கும்? ஆமாம்மா, இன்னும் வர காணோம். எந்த பொம்பளையாயினும் இப்படி இருப்பாளா சொல்லுங்க? அது அவ கூட்டாளி இல்ல, அதான் அங்கேயே கிடக்கா போல இருக்கு. என்ன குழந்தை பிறந்திருக்கான்? ஆம்பளை பையனா? அப்படியா? எனக்கு இந்த விஷயம் தெரியாம தானே இருந்திருக்கு. நானும் இந்த தோட்டத்துக்கும் வீட்டுக்கும் தான் அலைஞ்சிக்கிட்டு திரியும், அதனால எனக்கு தெரியாது பார்த்துக்கிடுங்க. நீங்க எதுக்கும் சரசுட்ட கேட்டு பாருங்க, சரசுக்கு தான் தெரியும் இவ்வளோ பத்தி எல்லா விஷயமும். அவளும் அவன் மோவனையும் மோவளையும் காலேஜ் சேர்க்க வேந்தாவ, இவளே வரலன்னா அவளும் வராம தான் இருப்பாளா இருக்கும் இன்னும். அப்படியா? அப்போ தெரியலையாக்கா. சரி, அப்போ நான் வாரேன். அவ வரும்போது வரட்டும், நீங்கள் வீட்டுக்கு போங்க. எதுக்கு நீங்கள் எதுக்கு இப்படி தெரு தெருவா அவளை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கியே? ஆமாம், ஒரு எட்டு நான் இருக்கும் சரசு வந்துட்டாளான்னு பார்த்துட்டு போகிறேன். ஆ சரி. ஆமாம் ஆமாம், எனக்கும் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சாவ, நானும் போகணும்.
ரமணி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறீங்களா?
ஆமாம், நீங்கள் எங்கே போறிய வராம?
அதான் சாருமதி போறாள் ரமணி, அவ கூட நீயும் போயிட்டு வந்துரு. வேணும்னா ஒரு 5000 ரூபாய் மொய்ய வச்சுட்டு வானா, காசு தரேன்.
அப்படியெல்லாம் போக முடியாது, அவ்வளோ தூரம் போகணும். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வாங்க, அதில் போகலாம்.
ஏன் பஸ்ல போயிட்டு வாங்க? சாருமதி இப்ப பஸ்ல தானே போனோம்னா யாராலும் வரதானே?
பஸ்லலாம் காற்று கிடந்து அதெல்லாம் போய் சரிப்பட்டு வராது. நீங்கள் கார் எடுத்துகிட்டு வாங்க, வேணா சாருமதியும் கையோட கூப்பிட்டு போவோம், போயிட்டு வரலாம் எல்லாம் சேர்ந்து. பிள்ளைகளுக்கு காலேஜ் போயிட்டு வரதுக்குள்ள நம்ம அங்கே விசேஷ வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் திரும்பிடலாம். அண்ணி சொல்கிறது சரிதான், ஆனால் அண்ணன் வர மாட்டேங்கல்ல. நம்ம அப்போ பஸ்ஸில் தான் போனோம். எங்கள் வீட்டுக்காரர் எங்கேயுமே வர மாட்டார். எங்கே இருந்தாலும் நான் தான் மொய் செய்ய போகணும். அதனால் வேறு வழி இல்லை. நான் யார் வந்தாலும் வரலனாலும் நான் போய் தான் ஆகணும். நானும் சாருமதி உங்கள் அண்ணன் இருந்தால் தான் விசேஷ வீட்டுக்கு போவேன், இல்லாட்டினா நான் போக மாட்டேன் வீட்டுக்கு. அதுவும் நம்ம பஸ்லலாம் போய்கிட்ட இயலாது என்னாலலாம்.
ஆமா, இவ பஸ்ல போவான்டா. அம்மா.
காலேஜ்ல இருந்து பிள்ளைகள் வந்துட்டாக்க அதுக்குள்ள.
அம்மா எங்க போன?
ஐயா நான் இங்க இருக்கையா. இந்த பையன் இன்னும் திருந்தலை. பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தான்னா பைய தூக்கி எரிஞ்சிட்டு எம்ம எம்மான்னு என்னைய தேடி தான் வரும். வந்து அவனுக்கு ஒரு டம்ளர் காப்பியை கொடுத்தா குடிச்சிட்டு தான் அவன் வேற வேலை பார்ப்பான்.
ஏம்மா காப்பி போட்டுட்டியா? இங்கதான் இருக்கியா நீ?
ஏல உனக்கு காப்பி வச்சுக்கிட்டு வாசல்லே நிற்கணுமோனா?
ஏம்மா உனக்கு தெரியலாமா, நான் வந்ததும் சாயங்காலம் ஒரு டம்ளர் காப்பி உன் கையால சூடா குடிப்பேன்னு உனக்கு தெரியும்ல. அப்ப நீ போட்டு வச்சுட்டு ரெடியா இருக்காண்டாமா?
ஆமா நீ வருவேனே காப்பி போட்டு வச்சுக்கிட்டு தெருவுலேயே நிற்கேனா. ஐயா சரண்யா எங்க? உன் கூட தானே ஐயா வந்திருப்பா? ஆமா என் மருமோள எங்களே?
அத்தாவளும் என் கூட தான் வந்தா, பேக் வச்சுட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போனா.
அப்படியா, எங்கேயும் விட்டுட்டு வந்துட்டியோன்னு நினச்சிட்டேன்.
போமா போமா, நீ முத போய் காப்பியை போடு.
சரி இரு கருமதி, நான் அந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரி நீ அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன், என்ன நேரம் ஆகி போச்சு. ஆ சரி சரி இரு இரு, இந்த வாரேன் 2 நிமிஷத்தில் காப்பியை போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்னப்பா நீங்க இங்கே தான் இருக்கீங்களா, கடைக்கு போலையா? இல்ல மோனே, காலேஜ்ல இருந்து வந்து நானும் உங்க அத்தையும் வந்து கதை பேசிட்டு இருந்தோம், பேசிட்டு இருந்தோம், அப்படியே குடும்ப கதை பேசி பேசி இவ்வளவு நேரம் இருந்திருக்கோம். இந்த நீ காலேஜ்ல இருந்து வர்ற நேரமே ஆயிப்போச்சு, இனிமேதான் போய் கடையை எட்டி பார்க்கணும். சரியா போச்சு போங்க.
ஆமையா நானும் போறேன் போறேன். இங்கே உங்க அம்மையும் உங்க அப்பாவும் விட முடியுங்காவ.
அம்மா
வாம்மா என் மவளே, இன்னைக்கு முத நாள் காலேஜ் எப்படி இருந்துச்சு?
ம் சூப்பரா போச்சுமா.
வா வந்து உட்காரு.
என் மருமகளுக்கு காலேஜ் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ காலேஜ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செட் ஆயிட்டாங்களா?
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே தானே, பக்கத்துல இருக்க ரெண்டு பொண்ணுங்க பேசிச்சிங்க, தேவி வேணின்னு ரெண்டு பேரு. நாளா எங்க அம்மாட்ட கண்டிப்பா எடுத்து கேட்பேன் பாரு. ஏன்னா எங்க சந்தியா காலேஜ் போகும்போதெல்லாம் எங்க அம்மா எவ்வளவு துணி எடுத்து கொடுத்தா தெரியுமா அவளுக்கு. இப்போ எனக்கு மட்டும் எடுத்து தரலன்னா எனக்கு மட்டும் வேற கோவம் வராதோ. நான் எப்படி இன்னைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு வந்த அப்புறம் கேட்பேன் பாரு.
சரி, எனக்கும் எங்க அம்மாட்ட கேட்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா எனக்கு கேட்க பயமாவும் இருக்கு. இப்பதான் காலேஜுக்கு ஃபீஸ் ரெண்டு பேருக்கும் கட்டியிருக்கா, இப்போ வந்து நீ துணி எடுக்கணும்னு சொல்றியேன்னு சொல்லி மறுபடியும் திட்டுவாங்களோன்னு பயந்து தான் நான் கேட்காம இருக்கேன்.
ஆ நானும் கேட்க விட மாட்டேன். அங்கே பார்த்துல காலேஜில் அவ்வளோ பிள்ளைகளும் எவ்வளோ அழகாக ட்ரெஸ் போட்டுட்டு வருதுன்னு. நம்ம மட்டும் கிறுக்காரி கிடங்காவா போட்டுட்டு போக முடியும்? நான் எப்படியும் சந்தியாவுக்கு எடுத்து கொடுத்தலாம் எனக்கும் எடுத்து தானே கேட்பேன் பாரு.
ம் கேளு. அப்படியே உங்க அம்மா எடுத்தவன ஐயா சோனிக்கெல்லாம் என் அம்மா எடுத்து கொடுக்காவ, நீ எடுத்துதான் நானும் எங்க அம்மாட்ட கேட்கேன்.
ம் நானும் கண்டிப்பாக கேட்பேன் பாரு. இங்கே ரெண்டு பிள்ளைகளும் நிற்கிறது யாரு? எங்கள் அம்மா அடித்தாலும் சரி உதைச்சாலும் சரி நான் கண்டிப்பாக கேட்கறது கேட்கறது தான். இது லட்சுமி மோவாளும் சரசு மோவாளும் தானே? இந்த பிள்ளைகள் இங்கே எப்படி வருதுன்னா அப்போ தாய் எங்கன்னு கேட்டால் சொல்லுமே. ஏம்மா நீ லட்சுமி மோவா தானே?
ஆமா பாட்டி சொல்லுங்க.
ஆமாம் உங்கள் வீட்டுக்கு போனேன், உங்கள் அம்மா வீட்டில் இல்லையே, நீங்களும் காலேஜுக்கு போயிருக்கியன்னாவே, நீங்களும் வந்துட்டு அப்போ உங்கள் அம்மா எங்கே? இன்னும் வீட்டுக்கு வரல உங்கள் அம்மா? தோட்டத்துக்கு எங்கேயும் போயிட்டாலோ?
இல்ல பாட்டி, இந்த இழிச்ச வச்சக்கா இருக்காங்களா, அவங்கள இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணாவளா, அவியெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டு வந்தாவ. அதான் வீட்டுல கொண்டு விட்டுட்டு எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வாரேன்னு சொன்னாவ. நாங்களும் அவிய கூட தான் வந்தோம்.
காலேஜில் சேர்த்து விட்டுட்டு உங்கள் அம்மா கையோட கூட்டிட்டு வந்துட்டாளாக்கம் காலேஜில் இருந்து?
இல்ல இல்ல, எங்க அம்மா காலையிலே வந்து சேர்த்து விட்டுட்டாவ, மதியெல்லாம் வந்துட்டாவ. அப்புறம் இழிச்ச வச்சக்காவை பக்கம் ஆஸ்பத்திரிக்கு போனாவளாம். அப்புறம் அவிய சாயங்காலம் டிஸ்சார்ஜ்னதும் நின்று இருந்து ஆட்டோ பிடிச்சி கூட்டிட்டு வந்திருக்காவ. அப்போ நாங்களும் சாயங்காலம் ஆயிடுச்சா, அந்தால எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாவ, நாங்கள் இப்படி பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் பஸ்க்குன்னம்மா, அந்தாலே வண்டியில் நீங்களும் சேர்ந்தாப்புல வந்துருங்கன்னு சொல்லிட்டு பெரிய பொண்ணத்தை காரில் தான் நாங்கள் வந்தோம். பெரிய பொண்ணத்தையும் வந்துட்டாவல.
அப்ப எல்லாரும் வந்தாச்சா?
ஆமா, நாங்க பெரிய பொண்ணத்தை கார்ல தான் வந்தோம். ஒரு ஆட்டோ தனியா பிடிச்சிருந்துச்சு கொஞ்சம் பொருள்லாம் எடுத்துட்டு வரதுக்கு. அந்த ஆட்டோலயும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து வந்தோம்.
இப்பதான் வந்தியல அப்போ?
ஆமா, எல்லாரும் அங்க இழுச்ச வச்சக்க வீட்டில தான் இருக்காவ.
ஆ சரிம்மா சரிம்மா. சரி அப்போ நீங்கள் போங்க, நான் போய் பார்த்துக்கிட்டேன்.
ஆ சரி பாட்டி.
மூத்தவளுக்கு என்ன காலேஜ் விடலையா? நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கியே.
அவ ஃபோன் பேசிக்கிட்டு இப்படி தானே வந்தா.
அப்போ நான் தான் அவளை கவனிச்சிருக்க மாட்டேன்னா இருக்கும். சரிம்மா சரி, நீங்கள் போங்க, நான் வாரேன்.
ஆ இவிய பெரிய பொண்ணத்தையே தேடி போறாவன்னு நினைக்கேன்.
ஆமா, அப்படியே தான் இருக்கும்.
பாத்தியா என் மோவே நான் வாங்கின தொட்டில எவ்வளவு அழகா தூங்கியான்னு.
சரி சரி, உன் மகன் நல்லா தான் தூங்கியான். ஆனா அவனை இப்படி தொட்டில கண்ணாடிக்கு முன்னாடி இப்படி வைக்கக்கூடாது. உங்களுக்கு கட்டிலுக்கு இந்த பக்கமா வேணா போடுங்க, அந்த பக்கம் போடக்கூடாது.
ஆமா பாத்தியில என்ன இந்த பக்கம் கண்ணாடி இருந்திருக்கு, நான் பாக்கல. சரிக்கா நாங்க அப்புறம் மாத்தி வச்சுக்கிடியோம். இப்ப தொட்டில சும்மா போட்டு பையனை படுக்க வச்சோம், அவ்வளவுதான்.
சின்ன பிள்ளை பச்சை குழந்தையெல்லாம் கண்ணாடியை பார்க்க விடக்கூடாது, கண்ணாடியில தெரியவும் கூடாது. அதனால நீங்க அப்புறமா மாத்தி வச்சுக்கிடுங்க, அதான் சொன்னேன்.
ஆ சரிக்கா.
ஆமா இந்த இழுத்து வச்சு உன் பிள்ளைக்கு துணிமணி எல்லாம் எடுத்தது. அப்புறமா வேற உங்க வீட்டுக்காரெல்லாம் வாங்கின பொருள் எல்லாம் இந்த கம்பு பையில தான் இருக்கு. நாங்கள் எடுத்த துணி இதுக்குள்ளதான் இருக்கு. அப்புறமா உன் பிள்ளைக்கு போட்டு விடு என்ன. ஆமல இழுத்து வச்சு இந்த அந்த கம்பு பையன் வாங்கிக்க.
ஆ கொண்டாங்கக்கா.
நான் என் மொவையும் கொண்டு வந்து கிஃப்ட் நாங்கள் வச்சுட்டேன்.
ஆ சரிக்கா.
சரி அப்ப இழுக்க வச்சு நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிடுவீல்ல, நாங்கள் கிளம்பட்டுமா? அப்புறம் வந்து பார்க்கோம்.
ஆ சரிக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க, இனிமே நான் பார்த்துக்கிட்டேன்.
ஆமா, ஆரத்தி எடுத்துட்டு இன்னும் ரெண்டு பேரும் எங்க போனாலுவே? தட்டை கொண்டு வெளியே அதை ஆரத்தி ஊத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு இன்னும் போனவங்கள காணுமே. ஆரத்தி எடுக்கும்போது இவன் கோயந்தங்க ஆசை போட்டாம்ல, அதான் ரெண்டு பேரையும் பிரிச்சு எடுத்துக்கிட்டு இருப்பாள்வளா இருக்கும், உனக்கு பாதி எனக்கு பாதின்னு. ஐயோ பெரிய பொண்ணு ஓடிந்துரு ஓடிந்துரு, உங்க மாமியார் கடிச்சுவிடும். ஆரத்தியை கரைச்சி ஊத்த சொன்னா மாமியார் மூஞ்சிலேயே ஊத்துவா, பியாதியில போவா. எல்லாம் உமா என்னத்துக்கு இப்படி ஓடியா? என்னது இது, ரெண்டு பேரும் பியாய் இறஞ்சு கிடங்க ஓடியாராளுவே. எல்லாம் இந்த பெரிய பொண்ணு பார்த்த வேலைதான்.
இல்லை நானா, நீ தான் ஊத்து ஊத்துன்னா அதான் நான் ஊத்துனேன்.
எல்லாம் அப்படி என்ன வேலையை பார்த்து விட்டு வந்தியே?
வியாதி எடுப்பா இருளா வாரேன். மலமாடு மலமாடு, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காளா? மலமாடு அறிவு கெட்ட முண்டம்.
என்னாச்சு பெரிய பொண்ணு மாமியாரே, எதுக்கு கடந்து திட்டிக்கிட்டு இருக்கியே?
இங்க பாருங்கத்தே, என் மேலெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. நீங்க தான் நான் தண்ணியை ஊற்றும் போது குறுக்க வந்திய, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ஏலா ஆரத்தி எடுத்து தண்ணியை ஊத்தியவா முன்னாடி பின்னாடி ஆள் வருதா என்னன்னு பார்த்து ஊத்தணும். இப்படியாலாம் ஊத்துவாவே ஆள் வர்றது தெரியாம?
ஐயையே, ஆரத்தி எடுத்துட்டு அந்த தண்ணி உங்க மேல ஊத்திட்டாலோ குங்கும தண்ணியே தெரியாம ஊத்திட்டா போல இருக்கு, ஆள் வர்றது தெரியாம.
இவ தெரியாமலாம் ஊத்திருக்க மாட்டா, தெரிஞ்சே தான் ஊத்திருப்பா. கேடு கெட்டவா.
இங்க பாருங்கத்தே, நீங்க நான் நேற்று வீட்டுக்கு வரலன்னு சொல்லிக்கிட்டு என் மேல கோவத்துல இந்த மாதிரி என்னைய திட்டிக்கிட்டு இருக்காதீங்க, பார்த்துக்கிடுங்க.
நீ வீட்டுக்கு வந்தா என்ன, வராம எந்தாலையும் ஒளிஞ்சா எனக்கு என்ன வந்துச்சு? நீ எந்தாலையும் போடா.
சரி சரி, கோவப்படாதீங்க, தெரியாம தான் மேலே பட்டிருக்கோம். வேணும்லாம் பெரிய பொண்ணு அப்படி செய்ய மாட்டாத்தே.
நீங்களும் கொடுக்க இடம் தான் அவளுக்கு, அதான் அவ இப்படி திமிரு பிடிச்சிக்கிட்டு திரியா.
எத்த இங்கே பாருங்க, உங்கள் மேலே வியானம்லாம் நான் தண்ணி ஊற்றலை. அப்படி நான் வியானம்னு ஊற்றிருந்தா நான் ஏன் உங்கள் மேலே ஊற்ற போகிறேன்? உங்கள் மூஞ்சிலே ஊற்றிருப்பேனே.
பாத்தியா பாத்தியா, இவ என்ன சொல்றான்னு பாத்தியா?
இல்ல பெரிய மனுஷன் மேல தண்ணியை ஊத்திருக்கமானு கொஞ்சமாவது யோசிக்கியாளா? நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கா. ஒரு மன்னிப்பு கேட்டு விடு.
எக்கோ, நான்லாம் அதுக்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது. நான் ஒன்றும் வியானம்னு மேலே ஊற்றலை, தெரியாமல் தான் பட்டுச்சு. அதுக்கு அது எப்படி திட்டிக்கிட்டு இருக்கு? அதுதான் முதல் ஏன்ட்ட மன்னிப்பு கேட்கணும்.
சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்காத. நீ வேற நேற்று வீட்டுல இல்லைன்னு கோவத்துல வேற இருக்கும் அது. அதனால எதுவும் சொல்லிட்டு அடக்காம நீ சும்மா போ. இது எதுவும் பெரிய ஆளு தானே, நீ கொஞ்சம் பணிஞ்சு போறதுல ஒன்றும் தப்பு இல்லை, பணிஞ்சு போல.
பணிஞ்சும் போக முடியாது, குனிஞ்சும் போக முடியாது என்னால். சும்மா கிடங்க.
இவாளும் சொன்னா கேட்க மாட்டா. அவ தெரியாம ஊத்திருப்பாத்தே, நீங்க அதை பத்தி பெருசா எடுத்துக்கிடாதீங்க. தண்ணி தானே, அதுக்கு தண்ணி வச்சு மட்டும் கழுவுனா பேர போகுது, குங்குமம் தானே.
தெரியாம தான் பெரிய பொண்ணு ஊத்திருப்பாத்தே, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க. அவ தெரிஞ்சே தான் ஊத்திருப்பா. அதை விடு. உன் பையன் எங்க? இந்தா தொட்டில தான் தூங்கிட்டு அடக்கான், ஒரே தூக்கம் தான் அவருக்கு. இலே ராசா, தூங்குறியாக்கும்? இங்க பாரு யார் வந்திருக்கான்னு பாரு, பாட்டி வந்திருக்கேன், எங்க பாருயா.
எப்படியோ பெரிய பொண்ணு, உங்க மாமியார் மேல இருக்க காண்டெல்லாம் கொட்டிட்டல நீ.
தூ, வாயை மூடு.